அடுத்ததில் பிடித்தது, விழுந்து எழு, அப்போதான் நீ கீழே விழ காத்திருப்பவர்கள் யார், உன்னை தூக்கிவிட கை கொடுப்பவர் யார் என்று தெரியும். நல்லா இருக்குல்ல? நம்ம லைஃப்ல வந்து ஒரே மாதிரி போயிட்டு இருக்கிறத விட கொஞ்சம் கீழே இறங்கி நம்மளோட ஃபெயிலியரையும் நம்ம பாக்குறப்போ நம்மளை சுத்தி இருக்கிறதுல யார் நமக்கு உண்மையா இருக்கா அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். நம்மளை சுத்தி இருக்கிறதுல நிறைய பேர் வந்து நமக்கு பொய்யா மட்டும்தான் இருப்பாங்க. நம்மளை மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம எப்படா ஃபெயிலியரை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அதுல ஒன்னு ரெண்டு பேர் நம்மளோட சக்சஸை மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஃபெயிலியர் ஆனப்போ கை கொடுத்து நமக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்க. ஸோ அப்படி ஹெல்ப் பண்ண வரவங்க தான் உங்களுக்கு உண்மையா இருக்காங்கன்னு அர்த்தம். அண்ட் உங்க ஃபெயிலியரை கண்டு சிரிக்கிறவங்க, உங்ககிட்ட அட்வைஸ் பண்ணிட்டு பின்னாடி போய் அதை சொல்லி சிரிக்கிறவங்கன்னு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள நீங்க ஐடென்டிஃபை பண்ணி அவங்க கிட்ட வந்து நீங்க ஒதுங்கி இருக்க ஆரம்பிச்சாலே உங்க வாழ்க்கை ரொம்ப அழகா மாற ஆரம்பிச்சிடும். அண்ட் உங்களுக்காக ஹெல்ப் பண்ண இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள வந்து என்னைக்குமே விட்டுறாதீங்க. ஏன்னா அது மாதிரி ஒரு நல்ல பர்சன்ஸ் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ உங்களோட சக்சஸ்ல உங்க பக்கத்துல நிக்கிறவங்கள விட உங்க ஃபெயிலியர்ல யாரெல்லாம் உங்க பக்கத்துல நிக்கிறாங்களோ அவங்க மட்டும் தான் உங்களுக்கு உண்மையா இருக்காங்கன்னு அர்த்தம். கரெக்டா சொல்லிக்கிறேன்னு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோல பார்ப்போம். Bye bye.